ரமேஷ் டோல் ரமேஷ் யூடியூப் சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ் ராஜாகி நான் இன்றைய நேர்காணல் பேட்டிக்கு இளித்துறை ஊரை சேர்ந்த ஜெகதீஷ்குமார் என்னும் மணி ஓய்வு தோட்டக்கலைத்துறை கூடுனர் கூடுதல் இயக்குனர் அவர்களிடம் பேட்டி காண வந்திருக்கின்றேன். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு ஃப்ரீ இருக்கீங்க போட்டிருக்கு.
நான் ஓய்வு தானே, எனக்கு என்ன தோட்ட தோட்டக்கலைத்துறையில் வேலை செஞ்சு இப்போ ஓய்வு பெற்றுட்டேன்.
சரிங்க.
தோட்டத்தை பார்க்குறது தான் இப்போ என்னுடைய பொழுதுபோக்காக இருக்குது.
பொழுதுபோக்கு.
ஆமாம்.
சரிங்க சார். இப்போ ஓய்வு எத்தனை வருடங்கள் ஆகிட்டுருந்தேன்?
நான் ஓய்வு பெற்று இப்போ எட்டாவது வருடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழில் ஓய்வு ஓய்வு பெற்றேன்.
சரி, எத்தனை வருட காலம் பணியில் இருந்தீர்கள்?
நான் மொத்தமாக முப்பத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றினேன்.
முப்பத்தைந்து ஆண்டுகள் சில்வர் ஜூப்ளி தாண்டி.
ஆமாம் ஆமாம்.
சரி, சிறப்பு. சரிங்க சார். நீங்கள் முதல் முதலில் பணி சேர்ந்த ஊர் எந்த ஊர்?
நான் முதல் முதலில் எனது பட்டப்படிப்பை முடித்துக்கொண்டு முதலில் சேர்ந்தது காஞ்சிபுரம் மாவட்டம்.
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உழவர் பயிற்சி நிலையத்தில் வேளாண்மை அலுவலர் பயிற்சியாக நான் நான் பணி தொடங்கினேன் எனது பணி பணிக்காலத்தை.
சரி சரி. உங்கள் பணியின் போது உங்கள் சேவைகள் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நான் ஏன்னா விவசாயத்துறையானதால் நான் விவசாயத்தை விரும்பி படித்தேன். என் துறையும் விவசாயமானதால் நான் மிகவும் ஒரு மன நிம்மதியுடன் ஒரு சந்தோஷமாக பணியாற்றினேன்.
சரி, அப்போதைக்கு உங்களுடைய மனநிலை ஆட்டிடியூட் எப்படி இருந்துச்சு?
மிகவும் சந்தோஷமாக இருந்தது. விவசாயத்துறை என்பது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறையில் வேலை கிடைக்கும். அந்த விஷயத்தில் வந்து நம்ம நாடே வந்து விவசாய நாடு. அதில் ஒரு துறைன்னா விவசாயத்துறையில் நம்ம வேலை செய்கிறது வந்து நாமளும் ஒரு விவசாயி தான், குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அப்படி இருக்கப்ப நம்ம வந்து விவசாயத்துறையில் வேலை செய்கிறது எனக்கு பெரிய மனநிறைவு, ஒரு பெரிய பாக்கியம்னே நான் சொல்லுவேன்.
சரிங்க சார். நீங்கள் அதிக வருடம் பணியாற்றிய ஊர்?
நான் அதிக வருடம் பணியாற்றினேன் என்றால் அது உதகை, உதகையில் தான். உதகை.
தோட்டக்கலைத்துறை, ரோஸ் கார்டன்.
ஆமாம், உதகையில் தான் அதிக நாட்கள் பணியாற்றினேன்.
சரி, இன்னைக்கு அந்த ஞாபகம் வரதே இல்லையா?
ஆ அது எப்படி மறையும் வாழ்க்கையில்?
சரி, இன்றைக்கு நண்பர்களோட அந்த கம்யூனிகேஷன் இருக்கா இல்லையா?
ஆ கம்யூனிகேஷன் முதல்ல எல்லாமே இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வந்து நான் விவசாயிகள் வந்து நான் ஓய்வு பெற்றிருந்தாலும் முக்கியமான அவர்களுடைய தேவைகளுக்கு என்னை கேட்டு என்னிடமிருந்து அவர்கள் யோசனைகளை பெற்றுக்கொள்கிறார்கள்.
சரி,
அந்த அந்த சேவையை நான் இன்னும் செய்து கொண்டிருக்கிறேன்.
உங்கள் பணிக்காலத்தில் உங்களுக்கு ஏதாவது பிளாக் மார்க் வந்தது உண்டா?
இல்லை இல்லை. அதாவது க கருப்பு படிந்தவர்களுக்கு துறையில் ப்ரொமோஷன், அதாவது வந்து மேல்
கிடைக்காது
மேலே சில வாய்ப்புகளே கிடைக்காது.
கிடைக்காது.
எந்த அரசு துறையிலுமே சரி. அவர்கள் அவர்கள் மீது எந்தவித ரிமார்க்கும் இல்லை என்றால் தான் அவர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன்ற வார்த்தையே வரும்.
சரி, கடைசியில் வரும்போது எந்த பதவியில் இருந்தீர்கள்?
நான் கடைசியாக தோட்டக்கலைத்துறையில் கூடுதல் இயக்குநராக சென்னையிலே நான் ஓய்வு பெற்றேன்.
ஓய்வு பெற்றது சென்னை.
சென்னை.
சரிங்க ஐயா. உங்களுக்கு இப்போ மூப்பு என்ன ஆகுது வயது?
எனக்கு எனக்கு இப்பொழுது அறுபத்தி ஏ- ஆ- ஏழு நடக்கிறது. அறுபத் அறுபத்தாறு முடிந்து அறுபத்தி ஏழு
நடக்கிறது. இப்போ தோட்டத்துக்குள்ள போயிட்டு வருவீங்க, அங்கே போய் வேலை செய்வது உண்டா இல்லை ஒன்லி மே மேற்பார்வை சூப்பர்வைசர்?
ஆ போயிட்டு வரேன். அதாவது வந்து நான் வந்து தோட்டத்தை எனது தோட்டத்தை செவ்வனே பார்த்துக்கொள்வது, வேலை வேலை செய்வதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள்.
இருக்காது
செவ்வனே பார்க்க வேண்டும். நான் பார்க்காத தோட்டம் செழுமையாக இருக்காது.
இருக்காது.
அதுவே.
சரி, நீங்கள் இப்போ இலை எடுக்கிறீங்க இல்லையா, இதில் தனியார் போடுறீங்களா இல்லை கூட்டுறவுக்கா?
ஆமாம். நாங்கள் வந்து எங்களுதில் கூட்டுறவு நம்ம போட்டுட்ருந்தோம். இப்போல்லாம் எங்கள் ஊர்லலாம் கூட்டுறவு இந்த இலை இது வந்து இல்லை, கலெக்ஷன் சென்டர் இல்லை.
இல்லை. ம்.
நாங்கள் வந்து எங்கள் எங்கள் அமைச்சருடைய நம்ம இப்போ இருக்கிற தோட்டக்கலை, நம்ம நம்ம அரசில் இருக்கிற அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய தோ அவருடைய ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, டீ ஃபேக்ட்ரி.
தேயிலை தொழிற்சாலைக்கு. ம் ம் சரி.
அதுக்கு தான் நாங்களாம் மெம்பர்ஸ்.
விலை எப்படி கிடைக்குது?
விலை அருமையான விலை கொடுக்குறாரு.
நல்லா தருகிறார்கள், ஒன்றும் பரவாயில்லை.
ஆமாம், நல்லா அருமையான விலை தருகிறார்.
சரி, சரிங்க சார். உங்களுக்கு கேட்கணும் ஒரே ஒரு கேள்வி.
ராமச்சந்திரன் சொல்லி நீங்கள் தெ தெரிந்திருப்பீர்கள்.
முன்னாள் அமைச்சர் தெரியும் தெரியும்
முன்னாள் அமைச்சர் இல்லை, இப்பொழுதும் அவருக்கு அரசு கொறடாவாக இருக்கிறார்.
பதவி இருக்கிறார். நம்ம ராமச்சந்திரன் தெரியும் இல்லை, நம்ம நம்ம கம்யூனிட்டி வேற, நல்லா தெரியும் சார். சார், இன்னைக்கு உங்களுக்கு ஓய்வே இல்லையா?
இன்றைக்கி எனக்கு ஓய்வு தான்.
ம்.
இன்றைக்கி நான் வந்து எங்களுடைய பாரம்பரியம் எத்த பண்டிகை எனக்கு முன்னிட்டு பேரணி மற்ற எத்தை கோயில்களுக்கு செல்வதற்காக என்னை நான் ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன்.
பேரணி. ம். சரி, பரவாயில்லை. இது வந்தப்ப கூட நீங்கள் இல்லை, தோட்டத்துக்கு போனதாக அக்கா சொன்னார்கள்.
ம். ஆமாம்
பரவாயில்லை, இன்னும் அந்த ஈடுபாடோட தோட்டத்துக்குள்ள போயிட்டு வருகிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி.
ஆமாம்.
எங்கள் சேனலுக்கு நீங்கள் என்ன சொல்ல போ போகிறீர்கள்?
எப்படி?
எங்கள் சேனலுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்? ரமேஷ் டோல் ரமேஷ் சேனல்.
ஆ சேனலுக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா, நம்ம செய்யும் வேலையை எது எந்த பணியானாலும் அதை வந்து நம்ம விரும்பி செஞ்சோம்னா அந்த நம்ம நாடே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் நான் சொல்ல வர்றது. நம்ம விவசாயினா விவசாயத்தை ரொம்ப சந்தோஷமாக வேலை செஞ்சோம்னா கண்டிப்பாக விவசாயத்தில் நல்ல லா லாபமும் இருக்கலாம், நல்லாவும் இருக்கலாம், நாட்டுக்கும் நல்லது.
சரி, சரிங்க சரிங்க சார். எனக்காக வேண்டி நேரத்தை ஒதுக்கி வேலையை விட்டு ரமேஷ் டோல் ரமேஷ் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு மிக்க மிக்க நன்றிங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.